அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நிறைய பேர் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க, அதனுடைய சிறப்புகளை பற்றி சொல்லியிருப்பாங்க. நாமும் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து வழிபாடுகளை செய்திருப்போம், விளக்குகளை ஏற்றிருப்போம். ஆனால் எந்த மாற்றமும் வாழ்க்கையில் ஏற்படவில்லையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனதில் இருந்தால் இந்த பதிவை கண்டிப்பாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவது மட்டுமல்ல, அதில் சில விஷயங்களை நாம் கடைபிடித்தாக வேண்டும் அப்படிங்கிறனால தான் இந்த பதிவு. மறக்காம உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்கங்க. ரொம்ப உன்னிப்பாக சொல்ல போனோம்னா தொடர்ந்து ஒரு மண்டலமாவது குறைந்தது நாற்பத்தி எட்டு நாளாவது அந்த பிரம்ம முகூர்த்தத்திலே எழ வேண்டும். இதில் பெண்களாக இருக்கிற பட்சத்தில் இப்போ ஒரு முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் ஆகுது, மாத விளக்கு வருது. அந்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சு விளக்கேற்ற முடியாதே அப்படின்ட்டு நம்ம இப்போ ஒரு மூணு நாளைக்கு தூங்கிட்டு அப்புறம் தொடர்ந்துக்கலாம்னா அப்படி கிடையாது. நீங்கள் அந்த மூணு நாளும் அந்த நேரத்தில் எந்திரிக்கணும், மனதார இறைவனை தியானிக்க வேண்டும். அதுக்கு பிறகு அந்த நாற்பத்தி எட்டு நாளுங்கிற ஐம்பத்தொரு நாள், அந்த மூணு நாள் நாலு நாள் வந்துட்டு நீங்கள் நீட்டிச்சுக்கலாம், அதனால தப்பு இல்லை. இதை அடிப்படையில் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதே போல் இப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு விளக்கேற்ற சொல்கிறாங்க இல்லையா, அப்போ குளிக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. கண்டிப்பாக குளிச்சாகணும். இப்போ நம்ம வாசல் தெளிக்கிறோம் அப்படின்னா கை காலெல்லாம் அலம்பிட்டு வாசல் தெளிச்சுட்டு வாசலில் விளக்கேற்றிட்டு பூஜை அறைக்கு வருவோம். பூஜை அறைக்குள்ளே நம்ம போகிறது அப்படின்னாலே தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக குளியல் இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம். அதனால குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் போயிட்டு விளக்கேற்றுறது தான் உத்தமம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதனால் இந்த தப்பை எக்காரணத்தை கொண்டும் பண்ணிடாதீங்க. சரி, இப்போ விளக்கு ஏற்றியாச்சு, நான் சாமி கும்பிடணும் இல்லையா, அதுதானே ரொம்ப முக்கியமான விஷயம். நான் என்ன பண்ணுறேன், எந்திரிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு விளக்கேற்றி வச்சுட்டு பூஜை அறையில் பூஜையெல்லாம் பண்ணி சாமி கும்பிட்டேன். ஆனாலும் பலன் இல்லை. நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இப்போ கற்பூர தீபம் ஏற்றுறோம், விளக்கு ஏற்றுறோம் அப்படிங்கிறத தாண்டி, வேண்டுதலை வைக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு சூட்சமம் அங்கே என்ன அப்படின்னா, நீங்கள் இயற்கையோட தொடர்பு கொள்ளணும். அந்த நேரத்தில் இயற்கையோடு எப்படி தொடர்பு கொள்ள முடியும் அப்படின்னா தியானத்தினால் மட்டுமே தொடர்பு கொள்ள முடியும். மனம் ஒருமைப்பட்ட நிலையில் அந்த இயற்கையோடு நாம் தொடர்பு கொள்ளும் பொழுது தான் நம்மளுடைய வேண்டுதல்களை விண்ணப்பங்களை இறைவனிடம் வைக்க முடியும். அதனால் இந்த விளக்கு ஏற்றி வச்சுட்டு நம்ம எப்போவுமே கோவிலில் போயிட்டு ஒரு ஒரே நிமிஷத்தில் சாமி கும்பிட்டு வருவோம் இல்லையா, எனக்கு இதை கொடு அதை கொடு அப்படின்னு கேட்டுட்டு வருவோம் இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஒரு கால் மணி நேரமாவது முடிஞ்ச அளவுக்கு மனதை ஒருநிலைப்படுத்துங்க. அவ்வளோ சீக்கிரம் ஒருநிலைப்படாது, இருந்தாலும் நீங்கள் முயற்சி செய்து அந்த விண்ணப்பத்தை அந்த நேரத்தில் வைத்து பழகுங்க. அந்த நாற்பத்தி எட்டு நாள் வரும்போது உங்களுக்கு பழக்கமாயிடும். சரியான முறையிலே அந்த தியானம் வந்துட்டு கை கூடுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அப்போ என்ன செய்யக்கூடாது, வெறுமனே கையெடுத்து சாமியை மட்டும் கும்பிட்டு வந்துடக்கூடாது. தியானிக்க வேண்டும். தியானத்திலே நாம் விண்ணப்பங்களை வைக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இதில் ஒரு விஷயம், இப்போ நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சோம், சாமி கும்பிட்டோம், சொன்ன மாதிரி தியானமும் பண்ணிட்டோம், அப்புறம் போய் படுத்து கொஞ்ச நேரம் தூங்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தூங்கக்கூடாது.
பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா நம்மளோட இயல்பான வேலையை வந்துட்டு ஆரம்பிச்சிடணும். அதுதான் ரொம்ப முக்கியம். வாழ்க்கையே மாறணும் அப்படின்ட்டு தான் நம்ம கேட்குறோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் தூங்கி எந்திரிச்சிட்டு வரட்டா அப்படின்னு கேட்டால் அதில் அர்த்தமே இல்லாமல் போயிடும். அதனால அந்த தப்பை மட்டும் எக்காரணம் கொண்டும் செஞ்சிடாதீங்க. அந்த நேரத்தில் மனசில் எதிர்மறை எண்ணங்களை உதிக்க விடாதீங்க. எப்பவுமே குழப்பமான நிலையில் வேண்டுதலை வைக்கக்கூடாது. எனக்கு இது சரியாக நடக்கும் அப்படின்னு நினச்சி நீங்கள் தியானிக்கும் பொழுது, விண்ணப்பத்தை வைக்கும் பொழுது கண்டிப்பாக இயற்கை, அந்த இறைவன் வந்து நமக்கு அதை கைகூடி வர செய்கின்றார். அது மாறா இது நடக்குமோ நடக்காதோன்னு விண்ணப்பம் வச்சா யாருக்குமே நடக்கிறது இல்லை. அதனால தான் நிறைய பேர் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி நம்ம சொன்னாலுமே கூட அதில் ஒன்றும் பலன் இல்லையே அப்படின்ட்டு அவங்க சில உதாரணங்களை வேற சொல்லுவாங்க. அந்த வேலை செய்கிறவங்கள நம்ம தவறாக சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்லுவாங்க. பால்காரங்க மூன்றரை மணிக்கு எந்திரிச்சிடுறாங்க, பேப்பர் போடுறவங்க மூன்றரை மணிக்கு எந்திரிச்சிடுறாங்க, அவங்க வாழ்க்கை இன்னும் மாறலையே அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா? அவங்க வாழ்க்கை அப்படிங்கிறது அவங்களுடைய பணியை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று அந்த நேரத்தில் எழுந்து சிறப்பாக செய்கிறார்கள். அவர்களுக்கு இன்னது வேண்டும் என்று இயற்கையிடம் அவர்கள் தொடர்பு கொண்டு கேட்பதில்லை. மாறாக அப்படி கேட்கிறார்கள் என்றால், ஒரு நாற்பத்தி எட்டு நாளைக்கு அதையும் செய்கிறார்கள் என்றால் அவர்கள் வாழ்க்கையும் அந்த இடத்துல ரொம்ப சிறப்பானதாக மாறும். அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ இந்த சாமி கும்பிட்றோம், தியானம் செய்கிறோம் இல்லையா, இதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு என்ன பண்ணுறது அப்படின்னா கொஞ்சமாக சாப்பிட்ருவாங்க. பசி எடுத்துருச்சு, காலையில் நேரம் எந்திரிச்சா வயிறு தக தக தகன்னு எரியும், அதனால் சாப்பிட்ருவாங்க. அப்படி சாப்பிடக்கூடாது தியானிக்கும் பொழுது. தியானிக்கும் பொழுது வெறும் வயிறாக முடிஞ்சால் கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா பால் குடிக்கலாம். எப்போ பசும்பால் குடிக்கணும் அப்படின்னா சில பேர் வந்து பிராணாயாமம் பண்ணுவாங்க அந்த நேரத்தில். இப்போ பிராணாயாமம் பண்ணுறாங்கன்னா பசும்பால் வந்து கண்டிப்பாக குடிச்சிருக்கணும், ஏன்னா உடல் சூடாகும் அப்படின்னு சொல்லப்படும். அதை தவிர்ப்பதற்காக அந்த பசும்பாலை அவர்கள் குடித்திருக்கிறார்கள் அப்படின்னா அது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்குது. அப்போ வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு நீங்கள் போய் சாமி கும்பிட்றீங்கன்னா அது அர்த்தமில்லாததாக போயிடும். இப்போ சில விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கக்கூடும், ஏன் என்ன நடந்திருக்கும், நம்ம அந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டில் என்னென்ன தவறாக இருக்கும் அப்படிங்கிறது. இது ஒரு சில விஷயங்கள் தான். இதை தவிர்த்து கொண்டு அந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டை செய்கிறீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான வேண்டுதல் நிறைவேறும், கைகூடி வரும். அதில் மாற்று கருத்தை நீங்கள் கொள்ள தேவையில்லை. முயற்சி பண்ணி பாருங்கள். இதில் எதுவும் தவறுகள் நடந்திருந்தால் அதை மாற்றிக்குங்க, கண்டிப்பாக அது கை கொடுக்கும் நண்பர்களே. அந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.